සාක්ෂි තිබෙන සිදුවීම් තිබෙනවා. උදාහරණයක් විදිහට ඉසේප්‍රියා නැත්නම් ශෝභා ෂණ්මුගලිංගම් කියන චරිතය හමුදා භාරයට පත් වුණාට පස්සේ ඝාතනය වෙච්ච ආකාරය සම්බන්ධයෙන්
சங்கிலியன் பார்வையாளருக்கு வணக்கம். எனது இந்த சேனலுக்கு முதல் தடவையாக வருபவர்கள் தயவு செய்து சப்ஸ்கிரைப் செய்து அருகிலுள்ள பெல் பட்டனை அழுத்தி பார்வையிடவும். உங்கள் பேராதரவுக்கு நெஞ்சார்ந்த நன்றிகள்.
பெரும்பான்மை இனத்தைச் சேர்ந்த தனுக ரணஞ்சக கஹந்தகமகே என்ற இளம் சட்டத்தரணி ஒருவர் இசைப்பிரியா மற்றும் பாலச்சந்திரன் கொலைகள் பற்றி பக்க சார்பற்ற விசாரணை வேண்டுமென்று மனு தாக்கல் ஒன்றை செய்திருக்கின்றார். இந்த விடயம் தென்பகுதியில் சலசலப்பை ஏற்படுத்தியுள்ளதாக தெரிய வருகின்றது. இந்த சட்டத்தரணி கடந்த முள்ளிவாய்க்கால் நினைவேந்தலின் போது முள்ளிவாய்க்காலுக்கு சென்று இறுதிப் போரில் நடந்த கொலைகள் பற்றி உண்மையான தரவுகளுடன் தனது முகநூல் புத்தகத்தில் பதிவிட்டிருந்தார். அது மட்டுமின்றி சிங்கள மக்கள் வடக்கிற்கு செல்ல வேண்டுமானால் மே 18ஆம் திகதி செல்வது சிறப்பான நாளாக இருக்கும் என்றும் குறிப்பிட்டிருந்தார் என்பது குறிப்பிடத்தக்கது. இவரை போன்ற பல ஜனநாயகவாதிகள் பலர் தென்பகுதியில் உண்மைகளை உரக்க கூறிய போதெல்லாம் பேரினவாதிகளால் கொல்லப்பட்டும் காணாமல் ஆக்கப்பட்டும் இருக்கின்றார்கள். அந்த பட்டியலில் இந்த இளம் சட்டத்தரணியான தனுக ரணஞ்சக கஹந்தகமகே என்பவருடைய பெயரும் இடம்பெறுமா, அல்லது இவரது முயற்சி வெற்றி பெறுமா, இவருக்கு சிங்கள மக்களிடையே ஆதரவு கிடைக்குமா என்பது பற்றி பொறுத்திருந்துதான் பார்க்க வேண்டும். மேலும் அவர் அந்த மனுவில் என்ன விடயங்கள் குறிப்பிட்டிருந்தார் என்பது பற்றி பார்க்கலாம். சரணடைந்தவர்களை சட்டவிரோதமாக கொன்றது தொடர்பான புகார் சர்வதேச மனிதாபிமான சட்டங்கள் இசைப்பிரியா மற்றும் பாலச்சந்திரன் பிரபாகரன் உட்பட நான் தனுக ரணஞ்சக கந்தகமகே இந்த மனுவை உங்களது மதிப்பிற்குரிய அலுவலகத்திற்கு தருகிறேன். இது ஒரு மிக கடுமையான சர்வதேச மனிதாபிமான சட்ட மீறலை குறிக்கிறது. போர் சூழலில் கொல்வது குறிப்பாக இசை பிரியா அல்லது ஷோபா மற்றும் பாலச்சந்திரன் பிரபாகரன் என்ற சிறுவன் தொடர்பானவை. இந்த சம்பவங்கள் சர்வதேச சட்டத்தின் கீழ் போர் குற்றங்களில் அடங்கும் என்பதுடன் இது குறித்து ஒரு பக்க சார்பற்ற விசாரணை உடனடியாக மேற்கொள்ளப்பட வேண்டியதாக உள்ளது. இசைப்பிரியா தமிழ் ஈழ விடுதலை புலிகளின் ஊடகப் பிரிவுடன் இணைந்த தொலைக்காட்சி நிருபர் ஆவார். 2009 மே மாதம் போர் முடிவடையும் கட்டத்தில் அவள் உயிருடன் இருப்பதற்கான வீடியோ பதிவுகள் வெளிவந்தன. அவள் பாதிக்கப்பட்ட நிலையில் ஆயுதம் இன்றி பிடிபட்டவாறு காணப்பட்டு பின்னர் பொதுவாக கொலைக்குரிய அறிகுறிகளுடன் சடலமாக கண்டுபிடிக்கப்பட்டார். இச்சம்பவம் சேனல் 4 தொலைக்காட்சியில் ஸ்ரீலங்கஸ் கில்லிங் ஃபீல்ட்ஸ் ஆவணப்படத்தில் சுட்டிக்காட்டப்பட்டுள்ளது. சரணடைந்தவராக இருந்தால் அவரை கொல்வது ஜெனீவா மற்றும் ரோம் ஒப்பந்தங்களின்படி மனித உரிமை மீறல் ஆகும். பாலச்சந்திரன் தமிழீழ விடுதலை புலிகளின் தலைவர் வேலுப்பிள்ளை பிரபாகரனின் 12 வயது மகன். புகைப்படங்களில் அவனை உயிருடன் ஆயுதம் தரித்த படைவீரர்களால் பாதுகாக்கப்படுகின்ற மாதிரி காண்பிக்கின்றன.
பின்னர் மார்பில் துப்பாக்கி காயங்களுடன் அவனது சடலம் காணப்படுகின்றது. அவன் அரச படைகளின் காவலுக்குள் இருந்திருக்கக்கூடிய நிலையில் கொல்லப்பட்டுள்ளமையை இது உறுதி செய்கின்றது. இது சர்வதேச சட்டத்தினை மீறும் செயலாகும். மூன்றாம் மற்றும் நான்காம் ஜெனீவா ஒப்பந்தங்கள் மேலும் அவற்றின் துணை ஒப்பந்தங்கள் ஆயுதமற்றவர்கள் மற்றும் சரணடைந்தவர்கள் மீது நடக்கக்கூடிய எல்லா வன்முறைகளையும் தடை செய்கின்றன. சரணடைந்தவர்களை அல்லது கைது செய்யப்பட்டவர்களை கொல்வது தடை செய்யப்பட்டுள்ளது. சர்வதேச குற்றவியல் நீதிமன்றத்தின் ரோம் ஒப்பந்தம் ஆர்டிகிள் 8(2) BVI படி சரணடைந்த போர் வீரரை கொல்லுதல் அல்லது காயப்படுத்துதல் என்பது போர்க்குற்றமாகும். மேற்கண்ட இரு வழக்குகளும் இந்த வரையறையின் கீழ் பொருந்தக்கூடிய போர்க்குற்றங்களாகும். இலங்கையில் சர்வதேச சட்டத்திற்குள்ள பொறுப்புகள் மீறப்படுகின்றன. தேசிய சட்டத்தின் கீழ் வழக்கு பதிவு செய்யப்படக்கூடும். அந்த சர்வதேச குற்றவியல் நீதிமன்றம் ICC வரை விடயம் சென்று சார்ந்த வழக்குகளுக்கு வழிவகுக்கும். உலகளாவிய நியாயவியல் அடிப்படையில் வெளிநாடுகளில் குற்றவாளிகள் மீது வழக்கு தொடர முடியும். தயவு செய்து மேற்கொள்ள வேண்டிய நடவடிக்கைகள். இத்தகவலின் அடிப்படையில் நான் கீழ்காணும் நடவடிக்கைகளை எடுக்குமாறு தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கின்றேன். இம்மனுவை அரசு புகாராக பதிவு செய்யவும். இசைப்பிரியா மற்றும் பாலச்சந்திரன் கொலைகள் தொடர்பில் கீழ்காணும் அம்சங்களை பரிசீலிக்கும் வகையில் ஒரு தனிப்பட்ட நியாயமான விசாரணை மேற்கொள்ளப்பட வேண்டும். அவர்கள் சரணடைந்தவர்களா அல்லது காவலுக்குள் இருந்தவர்களா என்பதை உறுதி செய்தல். இதற்கு பொறுப்பானவர்கள் யார் என கண்டறிதல். சம்பவத்தின் போது கட்டளை அமைப்பு யார் என ஆராய்தல். தேவைப்பட்டால் ஐநா மனித உரிமைகள் ஆணையத்துடன் ஒத்துழைக்கவும். இலங்கை ஜெனீவா ஒப்பந்தங்கள், சர்வதேச பழக்கு வழக்குச் சட்டம் மற்றும் போர் ஒப்பந்தத்தின் கீழ் உள்ள கடமைகளை நிர்வகிக்க வேண்டும். மேலும் அந்த மனுவின் முடிவுரையில் இசைப்பிரியா மற்றும் பாலச்சந்திரன் சம்பவங்கள் போர் நேரத்தில் சரணடைந்தவர்களுக்கான மீறல்களை குறிக்கும் முக்கிய எடுத்துக்காட்டுகள். இவர்களுடைய இறப்புகள் விசாரணை செய்யப்படாமல் விடக்கூடாது. இலங்கை காவல்துறை உண்மை, பொறுப்பு மற்றும் நியாயத்திற்கு வழிவகுக்கும் வகையில் உரிய சட்ட நடவடிக்கைகளை எடுக்க வேண்டும். மரியாதையுடன் தனுக ரணஞ்சக கந்தகமே. இவ்வாறு அந்த மனுவில் குறிப்பிடப்பட்டுள்ளது. நன்றி, வணக்கம்.